Salem Ramakrishna Mission Ashrama, Swami Yatharthananda speaking. R S S இயக்கம் நூறு வருடங்கள் நிறைவு பெற்றிருக்கிறது. இது மகிழ்ச்சியை மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியது. சேவை நிறுவனம். சுவாமி விவேகானந்தர் சொல்கிறார், Renunciation service are the twin ideals of India. Intensify her in those channels, the rest will take care of itself. தியாகமும் தொண்டும் பாரத திருநாட்டின் லட்சியங்கள். இதை பின்பற்றுங்கள், மற்றவை யாவும் தானாக வந்து சேரும். இந்த கொள்கையை R S S நிறுவனம் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எங்கு மக்கள் கஷ்டப்படுறார்களோ, சுனாமி அது மாதிரி இயற்கை சீற்றங்களில் உடனடியாக போய் அங்கே என்ன தேவையோ அந்த சேவையை அவர்கள் செய்கிறார்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர், சுவாமி விவேகானந்தர் இந்த யுகத்திற்கு வழிகாட்டியாக இருக்கிறார்கள். அவரை பின் பின்பற்றியவர் திரு கோல்வார்க்கர் அவர்கள், R S S leader. நாம் சுயநலம் இல்லாமல் பிறருக்கு சேவை செய்யும் பொழுது நாம் இறைவனை அடைவோமாக. இதுதான் இந்த கலியுகத்திற்கு உரிய தர்மமாக நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள் சுவாமி விவேகானந்தர், ஸ்ரீ ராமகிருஷ்ணர். இந்த அசுரன் எங்கேயோ வெளியில இல்ல, ராமர் அவதாரத்துல அவர் ராவணன ராமர் வந்து ராவணனை சம்ஹாரம் பண்றாரு, கிருஷ்ணன் கம்சனை சம்ஹாரம் பண்றாரு. இந்த யுகத்துல ஸ்ரீராமகிருஷ்ணர் எந்த அரக்கனை சம்ஹாரம் பண்றாருன்னா, ஒவ்வொருடைய மனிதனுடைய மனதில் சந்தேகம் எனும் அரக்கன் இருக்கின்றான். இறைவன் இருக்கிறானா இல்லையா ஒரு சந்தேகம். இந்த சந்தேகத்தை அகற்றுகிறார் ஸ்ரீராமகிருஷ்ணர். நாம் எப்பொழுது இறைவனோடு அருகாமையில் இருப்போம் என்றால், நாம் சுயநலம் இல்லாமல் நம்ம சேவை செய்யும் பொழுது நாம் இறைவனுக்கு அருகாமையில் இருப்போம். அப்படி R S S தொண்டர்கள், சேவர்கள் மிக சிறப்பாக நாடு முழுவதும் தொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே நமது பாராட்டுக்கள். ஒரு பெரிய ஒரு நிறுவனம் நூறு வருடம் நிறைந்து அதனுடைய பணியை, குறிப்பாக பாரத திருநாட்டிற்கு தன்னுடைய பணியை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த உலகம் உய்விக்க வேண்டுமென்றால் பாரதம் உய்விக்க வேண்டும்.
மற்ற நாடுகளுக்கு உள்ள உள்ள பேட்ரியாட்டிசம் வேற, நம்முடைய நாட்டினுடைய பேட்ரியாட்டிசம் வேற. நம்ம பாரத திருநாடு ஆன்மீக பூமி, புண்ணிய பூமி, புண்ணிய நதிகள், புண்ணிய மலைகள், புண்ணிய கஷேத்திரங்கள் நிறைந்த பாரத திருநாடு. இந்த ஆன்மீகத்தை நிலைநாட்டுவதற்கே நாம் பாரத திருநாட்டுக்கு சேவை செய்ய வேண்டும். இது என்னென்றும் உலகத்திற்கே பாரத திருநாடு வழிகாட்டியாக, ஜெகத்குருவாக தெரிகிறது. நாம் ஒவ்வொருவருக்கும் அந்த தலையாய கடமை இருக்கிறது. நம்முடைய பண்பாடு, கலாச்சாரம், ஆன்மீகம் இதை நாம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நாம் பின்பற்ற வேண்டும். இது எப்படி பின்பற்றுறது என்றால், நம்ம நம்மால் முடிந்த ஒரு சேவை. எங்கு சேவை இருக்கிறதோ அங்கு சுயநலம் இல்லை. எதுவும் எதிர்பார்க்காமல் நாம் பிறருக்கு சேவை செய்யக்கூடியது. முக்கியமாக இது ஆர்எஸ்எஸ்ல சிறப்பாக நடந்தது. எந்த விதமான எதிர்பார்ப்பு, ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. அப்படி சிறப்பாக தொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த பாராட்டுகளை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.